ஜெர்மன் விமான நிலையங்களில் பயன்படுத்தப்படும் அதிநவீன ஸ்கேனர்களை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட இரண்டு இயந்திரங்களை ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் தருவிக்க இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த இயந்திரங்கள் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு நாளாந்தம் வரும் இருபதாயிரம் விமான பயணிகள் தங்களது பொதிகளை விரைவாக சோதனைக்கு உட்படுத்தி வெளியேற முடியும். அத்துடன் ஜெர்மனியின் புதிய தொழில்நுட்பம் நிறைந்த இயந்திரங்களால் இலங்கையின் சுங்கத்திற்கு மிகவும் திறமையான சேவையை வழங்க வாய்ப்புகள் கிடைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த ஸ்கேனர்கள் விமான பயணிகள் கொண்டு வரும் பொதிகளில் உள்ள பொருட்களின் முப்பரிமாண படங்களை பெரும் திறன் கொண்டவையாகும். இந்த இயந்திரங்கள் வணிகர்களுக்கான சிவப்பு வழி மற்றும் பச்சை வழி ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படும் தொடக்க புள்ளிகளில் அவை நிறுவப்பட்டுள்ளன. இதேவேளை வெளிநாடுகளிலிருந்து போலியான பெயர்களில் போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் இலங்கையை வந்தடைவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஜெர்மனி, செக் குடியரசு, ஜாம்பியா, அமெரிக்கா, கனடா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து இவ்வாறு பொதிகள் இலங்கைக்கு அனுப்பப்படுகின்றன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளின் விலாசங்களை எழுமாறாக பொதிகளில் குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக அந்த முகவரியில் உள்ளவர்களுக்கு ஆபத்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.